அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அம்சம் பொருந்திய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது, சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கும் பணம் சேருவதற்கும் கெட்ட சக்திகளை வீட்டை விட்டு வெளியேறுவதற்கும் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் கை மேலே பலன் கொடுக்கும். இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 22ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 6ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு மதியம் 12:54 ஆவணி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானதும் தொடங்குதுங்க. இன்று மதியம் தொடங்குற இந்த அமாவாசை திதியானது நாளை மதியம் 12:29 வரைக்கும் இருக்குது. சக்தி வாய்ந்த இந்த அமாவாசை மற்றும் வெள்ளிக்கிழமை சேர்க்கையை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய 90% பிரச்சனைகள் ஒரே நாளில் தீர்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் பல வருஷமாக நீங்கள் உங்களுடைய நகையை அடகு கடையில் வச்சுட்டீங்க, இன்னும் மீட்க முடியல அப்படிங்கும்போது இன்றைய நாளில் ஒரு பரிகாரம் செஞ்சீங்கன்னா 3 நாட்களுக்குள்ளாரையே உங்கள் நகை வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து கிடைத்தே தீருங்க. இதுக்கு முன்னாடியே அந்த பரிகாரம் சொல்லி நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருந்தது. அதையே தான் நான் உங்களுக்கு வந்து இந்த முறை வந்து கொடுத்துருக்கேன். இந்த சிறப்போடு சேர்த்து சுக்கரனுக்குரிய 6ங்கிற எண் தமிழ் தேதியினுடைய 6ங்கிறதுல வரதுனால இன்றைக்கி இரவு 8 to 9 மணிக்குள்ளேயோ இல்லை எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த சமயத்தில் ஒரு சொட்டு ஒன்று மட்டும் நம்ம கையில் பட்டுச்சு அப்படின்னாவே போதுங்க, பண வரவு வந்து பட்டை கிளப்பும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பணம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன 2 வீடியோக்களும் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா, உங்கள் வீட்டில் ஓயாத சண்டை சச்சரவாக இருக்குது, வருமானம் வந்து பெருகவே மாட்டேங்குது, ஏகப்பட்ட பிரச்சனை வருது, கண் திருஷ்டியாலையும் கஷ்டப்படுறீங்க, மேலும் கடன் தொல்லையாலையும் கஷ்டப்படுறீங்க, மேலும் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு குறைபாடு வந்துக்கிட்டே இருக்குது, மொத்தத்தில் நிம்மதியே இல்லை, வீட்டில் வாழவே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்துட்டு செஞ்சு பாருங்கள். 15 நாட்களுக்குள்ளே நீங்கள் எதெல்லாம் பெரிய கஷ்டம்னு நினச்சிங்களோ அது எல்லாமே வந்துட்டு நிச்சயம் மாறும். உங்கள் வாழ்க்கையே வந்து புத்துயிர் பெற்றதாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் யமகண்ட நேரம் இருக்குது.
அந்த நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இதுக்கு கல்லுப்பு தான் வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு பொருள். வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரமே நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும். அதுவும் அமாவாசை நாளில் கல்லுப்பு பயன்படுத்தும் போது இன்னும் அதிகப்படியான பலன் கிடைக்கும். அதிர்ஷ்டவசமாக இந்த ரெண்டுமே சேர்ந்து இந்த நாளில் அமைஞ்சிருக்கிறதுனால இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. புதுசாக ஒரு பேக்கெட் பிரிக்காமல் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து எடுத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா பூஜை அறையில் பரிகாரம் செய்யறதுக்குன்னே கல்லுப்பு வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ இதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது 4 மண் அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி அதையே கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதில் எண்ணெய் பிசுக்கு இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிக்கோங்க. ஓரத்தில் நீங்கள் சந்தன குங்குமம் வைக்கிறதுனா வைக்கலாம், இல்லைன்னா வந்து விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இப்படி 4 அகல் விளக்கு, அந்த கல்லுப்பு இதை மட்டும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல வீட்டில் வந்து உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களெல்லாம் தீரணுன்ட்டு உங்களுடைய குலதெய்வம் மற்றும் உங்களுடைய முன்னோர்களையும் மனதார நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு அதன் பிறகு இந்த கல்லுப்பை கொஞ்சம் எடுத்து இப்போ இந்த அகல் விளக்கில் வந்துட்டு நீங்கள் போட்டு வைங்க. அந்த விளக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. ரொம்ப நிறையா போட்டு சிந்துற மாதிரி பண்ணிக்காதீங்க. இப்போ 4 அகல் விளக்குலையும் நீங்கள் போடணும். ஒவ்வொரு முறை போடும்போதும் நல்லா அழுத்தம் கொடுத்து பிடித்து தான் வந்துட்டு நீங்கள் போடணும். இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது இப்போ இந்த கல்லுப்பை நம்மளுடைய வீட்டில் 4 இடத்துல வந்து வைக்கணும். அதில் முதல் இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹாலில் கதவு வந்து ஒரு ஓரமாக அப்படி ஒதுங்கும் பாருங்க. நம்ம உள்ளேருந்து கதவை திறந்தோம்னா அது போய் செவுத்தோடு அப்படியே மோதும் இல்லையா? அங்கே பார்த்திங்கன்னா நமக்கு இடிச்சிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன சந்து மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த சந்தில் நம்ம இதை வந்து வைக்கணும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க போவாங்க. அவங்கெல்லாம் வந்து நல்ல எண்ணத்தோடு தான் வராங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியாது. சரியா? அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து அவங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் இதெல்லாம் புலம்புறதுக்குன்ட்டே நிறைய பேர் வருவாங்க. இப்போ அவங்க சொல்கிற அந்த கஷ்டம் கவலை இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளையும் வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். அப்போ எல்லாருமே நம்மளோட ஹாலில் தான் வந்து இருப்பாங்க, பேசுவாங்க. அப்போ இந்த ஹாலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல நம்ம இந்த கல்லுப்பு வைக்கிறது எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் கெட்ட சக்திகளும் நம்ம வந்து நெருங்காமல் காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளை மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கும் எந்த தொந்தரவும் வராது, நம்ம குடும்ப உறுப்பினர்கள் யாருக்குமே எந்த தொந்தரவும் வராது. அதனால் இந்த இடத்துல நாம் இந்த கல்லுப்பு வந்து வைக்கணும். அடுத்து நம்ம வைக்கக்கூடிய முக்கியமான இடம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய பாத்ரூம். சரிங்களா? இந்த குளியல் அறையில் அந்த வென்டிலேஷனுக்குன்ட்டு கொஞ்சம் இடம் விட்டுருப்பாங்க பாருங்க, ஜன்னல் மாதிரி. அங்கே வந்துட்டு நீங்கள் வைக்கிறது சிறப்பு. இல்லைன்னா இந்த சோப்பு எல்லாம் வைப்போம்ல, அங்கே கூட வச்சுக்கலாம். மொத்தத்தில் இது தண்ணீர் பட்டு கரையக்கூடாது. சரிங்களா? இதுக்கு வேறு ஒரு காரணத்தினால கரையணுமே தவிர தண்ணீர் பட்டு கரையக்கூடாது. அதனால் மேக்ஸிமம் தண்ணி படாத மாதிரி இடத்துல நீங்கள் இதை வைக்கிறது சிறப்பு. கண்டிப்பாக வந்து பாத்ரூமில் தான் வைக்கணும். சரிங்களா?
அடுத்தது நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய படுக்கை அறை, நம்ம தூங்கக்கூடிய ரூம். இது பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலையில் இருக்கும். அதாவது சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் பெட்ரூம் வந்து இருக்கும். பொதுவாக இந்த இடத்துல நம்ம பீரோ வந்து வச்சுருப்போம். இப்போ இந்த பீரோக்கு மேலே நீங்கள் ஒரு அகல் விளக்கு வந்துட்டு நீங்கள் வச்சிடணும். இப்படி வைப்பதன் மூலமாக பணவரவுக்கு நமக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது. ஏதாவது ஒரு வகையிலேருந்து பணவரவு வந்துகிட்டே இருக்கும். மேலும் கணவன் மனைவி அந்த ரூமில் தானே தூங்குகிறோம், அதனால் நம்மளுக்குள்ள அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும், சண்டை சச்சரவுகள் வந்து வராது, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் ஆகும்னே சொல்லலாம். அடுத்து நம்ம வைக்கக்கூடிய முக்கியமான இடம்னு பார்க்கும்போது நம்முடைய சமையலறை. சமையலறையில் தான் ஆல்ரெடி கல்லுப்பு ஜாடியில் கல்லுப்பு இருக்குமே, அங்கே எதுக்கு வைக்கணும் அப்படின்னு வந்து நீங்கள் நினைப்பீங்க. அந்த மாதிரி கிடையாது. அதை வந்து நம்ம சமையலுக்குன்ட்டு பயன்படுத்துகிறோம், அதனுடைய அர்த்தம் வந்து அவ்வளவே தான். ஆனால் இது போல் பரிகாரத்துக்குன்ட்டு நம்ம பயன்படுத்தும் போது தனியாக ஒரு மண்ணகலில் நீங்கள் கல்லுப்பு வந்து வைக்கிறது சிறப்பு. இதை நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற மளிகை சாமான்களெல்லாம் அடுக்கி வச்சுருப்பீங்க இல்லையா, பாட்டில் பாட்டிலாக உயரமான இடம், அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்துட்டு நீங்கள் இதை வச்சுருங்க. சாதாரணமாக வைக்கிற உப்பு ஜாடிக்கிட்டு நீங்கள் வைக்க வேண்டாம். நீங்கள் இதை வந்து கொஞ்சம் உயரமான இடத்துல வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. மொத்தம் 4 இடம் என்னென்னு இன்னொரு முறை சொல்லிடுறேன். ஹாலில் வைக்கணும், கிச்சனில் வைக்கணும், பாத்ரூமில் வைக்கணும், பெட்ரூமில் வைக்கணும். இந்த 4 இடத்துலையும் நீங்கள் வச்சிடணும். இது வந்து ஒரு 15 நாட்கள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும், சரிங்களா? அப்படியே காத்தோட்டமாக இது இருக்கும்போது அந்த காற்றுலேயே வந்துட்டு இது கரைய தொடங்கும். மேலும் நம்ம வீட்டில் அதிகப்படியான எதிர்மறை சக்திகள் இருந்துச்சு அப்படிங்கும்போது இந்த கல்லுப்பு பார்த்திங்கன்னா கருப்பாவதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். இது எல்லாமே நமக்கு சரியாகணும்னா ஒரு 15 நாட்கள் வந்து ஆகணும். 15 நாளுங்கும் போது நமக்கு பௌர்ணமி திதி வந்து வரும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஹாலில் வச்சுருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட்டும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள், கீழே சிந்தாத மாதிரி. 15 நாட்கள் கழித்து இந்த கல்லுப்பு எல்லாத்தையுமே நீங்கள் வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்துட்டு கரைச்சி விட்டுட்டு இந்த விளக்கை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த அமாவாசை திதி அப்போ நீங்கள் மறுபடியும் இதே பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கலாம். இந்த 15 நாட்களுக்குள்ளாரையே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நான் அடித்து சொல்கிறேன், உங்கள் வீட்டில் பல நல்ல மாற்றங்கள் வந்து நிகழ்ந்திருக்கும். நீங்கள் எதெல்லாம் பிரச்சனைன்னு நினச்சிங்களோ அது எல்லாமே உங்களை விட்டு நீங்கிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.